Hello friends, Vennila new guessing நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கெஸ்ஸிங்கை தான் நம்ம பார்க்க போகிறது. ஆனால் பதினெட்டாம் தேதியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நம்பரே எதுவுமே செட் ஆகலை. அது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் பத்தொம்போதாம் தேதி நம்ம ஒரு சூப்பரான கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா சைபர் ஒம்பது, பி போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு, சி போர்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு எட்டு. இதுதான் எடுத்திருக்கோம். இது உங்களுக்கு போர்டு கெஸ்ஸிங்காக வந்தால் நீங்கள் தாராளமாக ப்ளே பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஒம்பது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட கணக்கை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வரக்கூடிய நம்பர். உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்று ஐம்பது எழுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு பன்னெண்டு இந்த ஒரு நம்பருக்கு போய் நீங்கள் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா போதும், அவங்க ஒரு சாட் அனுப்பிச்சுடுவாங்க. இந்த சாட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா த்ரீ டி ஃபோர் டி உங்களுக்கு ஆஃபர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பேர் சொல்லியே போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வின்னிங் அடித்து அரை மணி நேரத்தில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கரெக்டாக மாற்றிடுவாங்க. அதாவது ரெண்டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம் இவங்கள்ட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ டி எழுதக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா த்ரீ டியை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அதே பார்த்தீங்கன்னா சைபர் காலத்தை பார்த்தீங்கன்னா சைபர் அறுபத்தி ரெண்டு சைபர் இருபத்தி ரெண்டு சைபர் இருபத்தி எட்டு சைபர் அறுபத்தி எட்டு. கூடிய சீக்கிரத்தில் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் வின்னிங் கொடுப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கொடுப்போம். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பார்த்துட்டு இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைய பொழுது ஒரு வெற்றியோடும் வெட்டணும்.